இன்னைக்கு பதினோரு குழந்தைங்க தெய்வம். சரியா? பதினோரு குழந்தை எல்லாரும் விழுந்து கும்பிடுங்க. சரியா? போன முறை பண்ணும்போது ஆயிரக்கணக்காக வந்தீங்க, இப்போ வந்து நூற்றுக்கணக்காக வந்திருக்கீங்க.
அடுத்த அடுத்த பாண்டிமீனா
ம். இன்னும் ஃபோட்டோ எடுத்துருக்கீங்களா? ஆ, ஒரு செம்பு ஒரு பா ஒருத்தவங்க ஒரு ஒரு பாப்பாக்கு ஊற்றுங்க. ஒரு செம்பு ஃபுல்லாக ஊற்றுங்க.
குழந்தை மேல ஒரு கோபத்தை குழந்தைய அடிக்காதீங்க.
பின்னால் பின்னால் அதே மாதிரி பின்னால் தேய்ச்சி விடுமா நல்லா. பின்னால் கருப்பு இல்லாமல் பார்த்துக்குங்கம்மா. சரி, இந்த தான் முடிச்சுட்டு வந்தான் வாங்கி தரேன். நான் தான் தருவேன். அப்போ தான் மிஸ் நீ கேட்டால் அம்மா கேட்டால் நான் கேட்டால் தராது. நான் சைலண்டாக கேட்டு வாங்கி. அம்மா கையில் பின்னால் வச்சு தொடக்கணும் நல்லா.
இங்க வாங்க. அந்த அந்த பொண்ணை இங்க வந்துருப்பா.
காலை பின்னால் பின்னால் ஃபஸ்ட்டு பின்னால் கழுவுங்க நல்லா.
பின்னாடி பின்னாடி ஊத்தி கழுவு. பின்னாடி
அப்படி ஊற்றி கழுவுங்க. ஆ
இங்க வாங்களே. இந்த
இல்லை, ஒரு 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 செம்புக்கு ஒரு பாப்பாக்கு தான்.
எல்லாத்தையும் ஒரு இதுல ஊத்து.
ஒரு பாப்பாக்கே ஊற்றுங்க. பின்னாலையும் கழுவுமா நல்லா. ஏம்மா ஃபஸ்ட்டு பின்னால் நல்லா கழுவிடுமா.
இந்த அந்த சாலினி ஊத்து போட்டு
ம்
சாலினி காலைல ஒன்றா வைமா.
பின்னால் ஃபஸ்ட்டு பின்னாலையும் நல்லா கழுவிக்கோங்க. கடைசியில் பின்னால் தான் சொட்டையாக இருக்கும். சொட்டெல்லாம் கொஞ்சம் ஃபுல்லாகி ஊற்றிவிட்ருங்க.
சந்தனா இப்படி இப்படி மேல தடவுங்க, இப்படி தடவுங்க. ஆ அப்படி தடவுங்க. ஆ அப்படி தடவுங்க. என்னம்மா என்னம்மா இங்க பாரும்மா. நீ நிமிர்ந்துக்கங்க. செம்ப கொண்டு வாங்க ராசக்கா, செம்ப கொண்டு வாங்க.
இன்னொரு வட்டம் போடுங்க எல்லாருக்கும். விபூதி பூசிட்டீங்களா?
குஷியாச்சு ஆச்சு ஆச்சு.
சந்திரன் கும்பம் பூசாச்சா?
அப்படியே வைங்களா வைடா அப்படியே வைடா.
அதுக்கப்புறம் புஷ்பம் புஷ்பம் கொடுங்க எல்லாருக்கும் கொஞ்சம்.
உதிரி புஷ்பம்
ஆ இருக்கு, அடுத்து ரெடியா இருக்கா?
மாலை இருக்கு.
தாம்பழத்துல தாம்பழம் இருக்கா? எடுத்து கொடுங்க.
உதிரிப்பு உதிரி போடுங்க.
இந்த ஜீட்டை கொடுங்க.
உதிரிப்பு உதிரிப்பு. இதே மாலை, இதே மாலை நினைக்கிறேன் இல்லையா?
இல்ல இல்ல இது இல்ல, பதினோரு மாலை எடுத்து வச்சுக்கோ. அது கீழே இருக்கு உதிரி பூ. ஆ ஆ
உதிரி பூவும் மாலையா எடுத்துங்க.
மாலை அப்படியே எடுங்கக்கா.
மாலை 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 கொண்ட மாலையை
உதிரி பூ எடுங்க, உதிரி பூ கொடுங்க.
ஆனா நீங்க இது
மாலை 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 எடுங்க.
மாலை போடுறதுக்கு வசதியா இருக்கும்.
ஆ ஆமா ஆமா, பூஜை பண்ணிட்டு வாசியை போட்ட உடனே மாலை ஆமா கொஞ்சம் இரு.
ஒரு ஒரு சொம்புல தண்ணி கொஞ்சம் சொம்புல தண்ணி.
இல்லை இப்படி இல்லை. ஆமாடா, இங்கே இல்லடா, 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 இல்லை.
ஒரு அஞ்சு நிமிஷம் பேசாம இருங்க. அனந்தாசனாய நமஹ, சிம்மாசனாய நம, யோகாசனாய நம, பத்மாசனாய நம, பத்மாசன மத்தியே பிராமியை சனாய நம, பரமே மூர்த்தே நம, பிராமியை நமஹ. ஆவாகனதி சரோஜாலே சம்பூஜ்ய அர்க்யம் தத்வா அனந்தாசன சிம்மாசன யோகாசன பத்மாசன மத்தியே பிராமிய மாகே மாகேஸ்வர்யே நம, மாகேஸ்வர்யே நம, மாகேஸ்வர்யே நம. ஆவாகனதி சரோஜால சம்பூஜ்ய அர்க்யம் தத்வா அனந்தாசன சிம்மாசன யோகாசன பத்மாசனோத்தே கௌமார்யாசனாய நம, கௌமாரி மூர்த்தே நம, கௌமார்யை நம. ஆவாகனதி சரோஜால சம்பூஜ்ய அர்க்யம் தத்வா அசனேன சம்பரோட்சா கொஞ்சம் அனந்தாசன சிம்மாசன யோகாசன பத்மாசன மத்தியே இந்திராண்யே நம, இந்திராண்யாசனாய நம, இந்திராணி மூர்த்தே நம, இந்திராண்யை நம. ஆவாகனதி சரோஜால சம்பூஜ்ய அர்க்யம் தத்வா அனந்தாசன சிம்மாசன யோகாசன பத்மாசன மத்தியே சாமுண்டியாசனாய நம, சாமுண்டி மூர்த்தே நம, சாமுண்டியை நம. ஆவாகனதி சரோஜால சம்பூஜ்ய அர்க்யம் தத்வா அனந்தாசன சிம்மாசன யோகாசன பத்மாசன மத்தியே இந்திராண்யாசனாய நம, இந்திராணி மூர்த்தே நம, இந்திராண்யை நம. ஆவாகனாதை சரோஜால சம்பூஜ்ய அர்க்யம் தத்வா அனந்தாசன சிம்மாசன யோகாசன பத்மாசன மத்தியே இச்சாசக்தியாசனாய நம, இச்சாசக்தி மூர்த்தே நம, இச்சாசக்தே நம. ஆவாகனதி சரோஜால சம்பூஜ்ய அர்க்யம் தத்வா அனந்தாசன சிம்மாசன யோகாசன பத்மாசன மத்தியே ஞானசக்தியாசனாய நம, ஞானசக்தி மூர்த்தே நம, ஞானசக்தே நம.
இதுக்கு பதினோரு
ஆவாகனாதி சரோஜால சம்பூஜ்ய அர்க்யம் தத்வா
எத்தனை இருக்கு?
அனந்தாசன சிம்மாசன யோகாசன பத்மாசன மத்தியே கிரியாசக்தியாசனாய நம, கிரியாசக்தி மூர்த்தே நம, கிரியாசக்தே நம.
பதினொன்று ஒன்று அஞ்சு இருக்கா? போதும் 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 போதும்.
ஆவாகனாதி சரோஜால சம்பூஜ்ய அர்க்யம் தத்வா அனந்தாசன சிம்மாசன யோகாசன பத்மாசன மத்தியே சகல தேவதாபியோ நம, சகல லக்ஷ்மியே நம, அஷ்டலக்ஷ்மி அம்பியாசன நம, அஷ்டலக்ஷ்மி அம்பிகாமூர்த்தே நம, தனலக்ஷ்மி நம, தானியலக்ஷ்மி நம, சந்தானலக்ஷ்மி நம, சுபாலக்ஷ்மி நம, வீரலட்சுமி நம, விஜயலட்சுமி நம, கஜலட்சுமி நம, அன்னலட்சுமி நம, அஷ்டலக்ஷ்மி அம்பிகா தேவதாபியோ நம, சகல தேவதாபியோ நமோ நம. பிரகண்டாகிம்பிகா பிரதேவதா நம, அரவடினாம்பிகா பிரதேவதா நம, சகல தேவதாபியோ நமோ நம. ஆவாகன ஸ்தாபன சன்னிதான சன்னிரோதன திக்பந்தன அவகுண்டன தேனு தாளத்திரிய விசேஷதக நமஸ்கார மத்திர முக்தாந்த பிரதிஷ்யா பாத்திய ஆச்சமனார்க்கணத்வா சாணாதிவாதியாமத சாணானந்தரம் ஆத்ம ஆத்மதத்துவ வித்யாதத்துவ சிவதத்துவாதிபதியே சகல தத்துவாதிபதியே தேவதாபியோ நம.
லைவ் போட்டியா வீடியோ விட்டுட்டியா? அங்கங்க நம்மளே எடுத்துருவோம்.
ஆபரணார்த்தம் அலங்கரணார்த்தம் அக்ஷதாம் சமர்ப்பயாமி. ஆபரணார்த்தம் அலங்கரணார்த்தம் அக்ஷதாம் சமர்ப்பயாமி. புஷ்பைகி பூஜயாமி. வித்யா அனந்தாசன வித்யா யோகாசன பத்மாசன மத்தியே
என்னாச்சு? இன்னொன்று எடுங்க. நல்லா இருக்கு. இந்தா
அந்த பாசி போட்டு
கரெக்டாக உள்ள போகுது. இதா இதா.
நேரம் போட்டு போ.
லைட்டாக அவங்க லேடிஸில் கூட கொடுங்க, அவங்க மாட்டிக்கிட்டோம் அவ்வளோதானே. ஆ அப்படி விடுங்க, மாட்டி விடட்டும்.
போன போட தெரியல.
ஆ மாட்டிடுச்சுன்னு வேணும்.
தங்கச்சியெல்லாம் போட்டதுனால
இங்க வந்துருங்க.
அப்படி உள்ளது
அண்ணே அண்ணே
என்ன இப்போ அந்த காயினை வச்சு இலைய ரெண்டு வெத்தலை வச்சுருங்க.
இருக்கு இருக்கு மணிமாறன் சார் லைனில் இருக்கு.
எந்த பண்ண
ஜேபிஎம் போட்டுப்போம்.
ம்
ஆமாம், ஐஸு இந்த அந்த வெத்தலை
தீவானி
ஆ தீவண்ண பண்ணக்கு வெத்தலை கொடுக்கணும். ஐஸு தீவாண்ட பண்ண இந்த வெத்தலை கொடுக்கணும். ஆ
மணி எங்க தீவானி தூபத்து தூபத்து
தூவம் தூபத்து தூபத்து ஐயா ஐயா வாங்க வாங்க.
தூ தூபத்தை எடுங்க, தூபத்தை எடுங்க ஐயா, எடுங்க, இங்கே வாங்க.
இது கொடுங்க, நான் பண்றேன்.
ஆ கொடுங்க கொடுங்க கொடுங்க.
ம் போகிறீங்களா?
மணி எங்கப்பா?
அது போது போது கனல் கனல் போதும்.
கண்ணில் பட்டுரும்.
யாரு யாரு மணி காணும் சும்மா அப்படி இங்க இருந்து
மெதுவா மெதுவா.
தர்மனே சுவாகா தர்மேன
நல்லா சாமி கும்பிடணும். ம் கொண்டு வரல. அப்படியே கட் பண்ணிடுங்க. அப்படியே இன்னும் ஒரு ஒன்று வரும். இந்த
செம்பு வேற செம்பு இருக்கா?
இந்தா அங்கே ஒரு செம்பு இருக்குங்க, அப்போ தான் கொண்டு வந்தேன். அவ்வளோதான்.
விஷயம் இல்லாம எப்படி ஊருக்காரங்க அப்படி இருக்கீங்க? சொல்லு திருச்சிற்றம்பலம் வாடா சொல்லுங்கடா. சரி சரி போயிட்டு
ஐயா இன்னொன்று இன்னொன்று இருந்துச்சாங்க. இதே மாதிரி இன்னொன்று எங்க இருக்கா?
ரெண்டு பிள்ளைகளை பொம்பளை பிள்ளைகளா?
இல்லை ஒன்று, அதில் ஒன்று, ரெண்டு.
பொம்பளையா சொத்தை சம்பாதிச்சிருக்கா,
பஞ்சாமிர்தம் கொண்டு போனது வந்துருச்சான்னு பார்ப்போம்.
சொத்தை சம்பாதிச்சிருக்காளுங்க மிரட்டுறதுக்கு, மருமையில மிரட்டுறதுக்கு.
ஒன்று ரெண்டு மூணு, இன்னொன்று வருமா?
ஆ ஐயா என்னது உத்ராக்கு இதுகளுக்கு இருக்கு. ஆமா, சின்ன பிள்ளைகிட்ட இருக்கு. அடுத்து வரும்போது தரேன், அடுத்து வருவேன். ஏ வாங்கடா, உன்னே சொல்ல, நீ மட்டும் வா.
பாசி போடாத பாப்பா ஒண்ணு
ஏற்கனவே உங்களுக்கு வா போட்டாச்சு, உடனே தள்ளி விடுற ஆளுக்கு பாரு. அப்படியே போட்டு வா.
பாசி வாங்கி
ஏ அவளுக்கு ஏற்கனவே போட்டாச்சுல,
இல்ல அவ வீட்டுல இருந்து போட்டு வந்தா.
இது உட்காந்து பூஜை பண்ணால இல்ல இல்லையா?
இல்ல இல்ல வீட்டுல இருந்து போட்டு வந்தது.
தாத்தாதே ஏமாந்துட்டீங்கன்னா கொடுங்க, விடக்கூடாது இவளுகளை, ஒருத்தியும் விடக்கூடாது.
மணிக்கா நின்னு அப்பாட காசு அப்பாட காசு வாங்கிட்டு வரேன்டி.
கொடுங்க, அவளோட கையில வந்து வெயிட்டை கொண்டு போகணும்.
சரி வா வாங்கி.
ஐயா பையன் கொடுக்குறீங்களா? ஏ அபி, அபி ஆனா ஏ உனக்கு எதுக்கு?
அவனுக்கு அவனுக்கு பசி, அவனுக்கு உத்தரவாதம் பத்தாச்சுல.
வாழைப்பழ சங்க தலைவர் அவன்.
வாழைப்பழத்துக்கு
வாயா வாயா, நம்ம தாத்தாயா வாயா, என்னயா வாங்கயா
ஏன் இப்போ ஓடுறாங்க.
இப்போ வாங்கிட்டு ஓடி வாங்கிட்டு ஓடி ஐயா டக்குன்னு.
ஐயா வாங்கயா, ஒண்ணு போதுமாயா, இன்னொன்னு சொல்றையா தாத்தா புடியா,
இங்க வா பாப்பா, நீ போது பாசி போட்டு விடுங்க கூப்பிடுறாரு தாத்தா. இங்கிட்டு வா, பாசி வாங்கி போட்டு விடு.
எத்தனை கொடுத்தாலும் வாங்கி.
உனக்கு போயில மிச்சம்.
ம்
ஏ அபி எங்க வாடா.
இந்த வருது வருது, பாசியை போட்டு விடு பாப்பா.
தாத்தா உலக தாத்தாவுக்கு என்ன கொடுத்தீங்க? ஒண்ணுமே.
மூணு பாப்பா போட்டு.
என்ன சொல்றாங்க? புலம்புறாங்க என்ன கொடுத்தீங்க? தாத்தாக்கு என்ன கொடுத்தீங்க? என்னமோ சொல்றாங்களே,
தாத்தாக்கு ஒரு உமா கொடுத்துட்டா, அவ்வளவுதான்.
அவ்வளோதான்
அந்த பிள்ளைகிட்ட என்ன தாத்தாக்கு ஒரு உமா கொடுத்துட்டு வந்தேன்.
என்னது?
அவ்வளோதான். அதை அதை விட சொத்தா வேணும்.
ஆளுங்கப்பா, நீ சொன்னதே போதுமே. போடுங்க.
ஆமாம், வாங்க.
ஏமா வேற எதுவும் சின்ன பிள்ளை எதுவும் இருக்காங்கம்மா?
ஆமாங்க, பார்த்து ஸ்டார்ட் பண்ணிடுங்க.
கொஞ்சம் பாருங்களேன் குழந்தைங்க.
வாங்கிட்டு தான் வண்டி கிளம்பணுங்க ஐயா.
மறந்து
ஸ்டார்ட் வாங்கி தான் ஸ்டார்ட் பண்ணணும், அந்த மாதிரி வச்சுக்கோ.
அந்த பாப்பா இங்கே
ஏமா அந்த பக்கம் சந்துக்குள்ள போய் பாட்டு வாங்க.
பாப்பா சின்ன பிள்ளை.
குழந்தைங்க, சின்ன குழந்தைங்க பாருங்க. இந்த சுவாதிங்கிற பெண்ணுக்கு விரைவில் ஒரு அற்புதமான குடும்பத்துக்கேற்ற மருமகனாக இல்லாம மகனாக வந்து அவங்களுடைய மனக்குறையை நீக்கி இன்று போல் என்றும் ஆனந்தமாக இருக்க இறைவனிடம் வேண்டிக் கொள்கிறோம். சிவாய நமக. நல்ல கணவன் அந்த பிள்ளைக்கு கிடைக்கும் சொல்லி மனதில் வேண்டிக் கொள்கிறோம். எல்லோரும் சேர்ந்து கூட்டு வழிபாடு பண்ணா நகராத தெரும், அதாவது அனைவரும் சேர்ந்து இழுத்தோம்னாவே நகராத தெரும் நகரும் அப்படிங்கிற முன்னோருடைய வாய்மொழிக்கேற்ப அனைவருமே யாரோ ஒரு ஆளுக்கு இல்லாம இதை ஆலவாயர் குடும்பத்துக்காக வேண்டிக்குவோம். சிவாய நமக. ஒரு சிறு மௌனத்தோட மனசில் வேண்டிக்குங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஐயா
நல்லதா நடக்கட்டும். ஒரு கூட்டு வழிபாடுங்கிறது பல பேருக்கு தெரியுமா என்னமோ. இப்ப கடவுள்கிட்ட வந்து எனக்கு வேணும்னு சொல்லி கேட்கிற கேட்கும்போது கிடைக்குதோ இல்லையோ, அந்த பிள்ளை கஷ்டப்படுது, அவங்களை கேட்டால் உடனே கொடுப்பேன். அந்த அந்த தயால குணம் நமக்கு வேணும். ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தா தாம் பிள்ளை தானா வளர்ந்துருவாங்க. ஆனா அந்த பழமொழி வேற. வீட்டுக்கு வந்த மருமகளை நல்லா கவனிச்சின்னா அவளுக்கு கரு வந்து நல்லா தரிக்குங்கிறதுக்காக அந்த வளர்த்த வளர்க்க சொன்னாங்க.
அனீஸ் கூட கொண்டு வா.
அதே மாதிரியுமே நம்மளுமே எல்லோரும் ஒன்று கூடுவோம்.
அனீஸ் இங்கே வாடா.
ஒவ்வொரு உங்களுடைய பிறந்த நாள் திருமண நாள் வந்து எனக்கு ஃபோன் பண்ணுங்க. அந்த துணிப்பையில ஃபோன் நம்பர் இருக்கும். அதே மாதிரி அவங்க இல்லத்துல போய் நான் வீட்டுக்கு போய் சேர்ந்தேன்னு சொல்லுங்க. ஆனா யாரும் சொல்ல மாட்டேங்க. படிக்கிற பிள்ளைதான் பொழைக்கும்னு சொல்லுவாங்க. ஒரு குருநாதர் சொல்றாருன்னா அதை கூர்ந்து கவனிச்சு அந்த தேர்வு வரும்போது அந்த குருநாதர் சொன்னோடைய நினைவோடு நம்ம எழுதணும்னா வெற்றி பெறுவோம். ஆனா பல பேருக்கு சொல்லுவேன், ஆனா யாருமே சொல்றது இல்லை.
இருடா
ஏன்னா அவ்வளவு பிஸியா இருக்கீங்களா இல்லை, எங்களை விட பயங்கர பிஸி போல. வீட்டுக்கு போனோம்னா தலை கூட தூங்கிடுவீங்க போல. பரவாயில்ல.
ஐயா
என் பேர் வேணுகோபால். ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி என் மனைவிக்கு காய்ச்சல், வயிற்றால் வாமிட் வந்தது. டாக்டர் பக்கத்தில் நான் கேகனாரில் இருக்கேன். ஹாஸ்பிட்டல் அட்மிஷன் பண்ணி ரெண்டு நாள் இருந்த சரி பண்ணி வீட்டில் விட்டாச்சு. இப்போ ரெண்டு நாள் நல்லா இருந்தாங்க. சரி, இன்னைக்கு பயணம் பண்ணிட்டு வந்தேன். இங்கே வந்ததுக்கு முன்னாடி வரிசையாக கால் வந்துகிட்டே இருக்குது. உங்களுக்கு திருப்பி சிரமப்படுறாங்க, மாடிட்டு போகிறாங்க, வீட்டில் பிள்ளைங்க எல்லாம் திருப்பி ஆ ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க. என்ன கண்டிஷன் தெரியல. கொஞ்சம் சொன்னதுலேருந்து மனசு கொஞ்சம் உளைச்சலாக இருக்குது.
என்ன காரணம்னா இவர் வந்து ஒரு சிவக்கண்ண எலக்ட்ரிக்கல்னு ஒரு எலக்ட்ரிக்கலோட மேலமாசத்துல பாட்டினா இருந்தார். ரொம்ப வருஷமா நம்ம மன்றத்தில் வந்துகிட்டு இருக்காரு. அவர் ஒருத்தர் இவர் ஒருத்தர் ரிட்டர்ன் ஆஃப் the dragon மாதிரி அவர் கை தூக்குங்க. இவர் ஒரு பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்தவர், மீண்டும் இப்போ வந்திருக்காரு. மீண்டும் மீண்டும் வந்திருக்காரு. அவ்வளோதான். திருமணத்துக்காக அவருக்கு மனைவி விரைவில் அவருக்கு ஒரு நல்ல மனைவி இருக்குன்னு. அதாவது இவர் பார்த்தீங்கன்னா கடுமையான சோதனைகள், சமீப காலமா உடல்நிலையில பலவிதமான சோதனைகள் அவங்களுடைய மனைவிக்குமே. அதை விரிவாக சொன்னா ரொம்ப நேரமாயிடும். ஆனாலும் கூட நம்ம ஒரு சவால் நிறைந்த ஒரு வாழ்க்கைன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த ஆலவாயார் பணிமன்றத்தில் ஒவ்வொரு நேரமும் நம்ம பிரார்த்தனை வச்சுக்கிட்டு இருக்கோம். பல பேர் படிச்சிருக்கோம். அது காரணம் இவருடைய நிறைய பேர் கூட்டு வர்றாரு. திருமணமே ஆகாதுன்னு சொல்லுவாங்க, திருமணம் ஆயிருக்கும். குழந்தைய பிறக்கான்னு சொல்லுவாங்க, குழந்தை பிறக்கும். இது பல இடங்களில் எனக்கு நிரூபணமானது. காரணம் வந்து அவருடைய மேல வச்சிருக்க நம்பிக்கை காரணமா என்னங்கிறது எனக்கு தெரியாது, அல்லது இறைவனை திருவருள் கிடைக்குதான்னு எனக்கு தெரியாது. நம்மளுடைய நம்பிக்கை நம்மளோட வெற்றி பெறும். இறைவன்ட்ட எந்த அளவு நம்ம பேசுறோமோ அந்த அளவு நமக்கு வெற்றி பெறும்.
இது வந்து நிறையா என்ன என் கூட வந்தால் நிறையா நடந்திருக்கு. இது வந்து ஒரு நம்பிக்கை தான். குழந்தை பாக்கியம் கிடச்சிருக்கு, திருமண பாக்கியம், உடம்புக்கு முடியாதவங்களுக்கு இந்த உதாரணம் தான் அவர் ஒருத்தர்.
ஆகவே
நீ அடுத்து அவருக்கு ஒரு ஒரு நல்ல தீர்வு நடந்திருக்கு அவருக்கு. அதே மாதிரி இன்னொரு தம்பி, நிறையா பேர் இப்போ நம்ம ஆளாள ஒர்க் பண்ணது வர்றாங்க, வராதவங்களுக்கும் நடந்திருக்கு.
அந்த வகையில அவருடைய மனைவி ஒரு நோயற்ற வாழ்வு வாழ்ந்து வாழ்வாங்கு வாழணும், மீண்டும் பழைய நிலைமை அடையும் சொல்லி இறைவனை மன்றாடி கேட்டுக்குவோம். ஏன்னா நம்ம வந்து அபிடேகம் எதுவுமே இறைவனுக்கு எதிர்வாராம பண்ணியிருக்கோம். அப்ப நம்ம நியாயமா நீதியா தர்மமா கேட்கும் பட்சத்தில் இறைவன் கட்டாயம் நமக்கு வந்து நல்லதே கொடுப்பாரு. ஏன்னா வேற எதுவும் நம்ம கேட்க போறதில்ல, உடல் ஆரோக்கியத்தை நம்ம கேட்கிறோம். ஆகவே இந்த வேணுகோபால் அவங்களுடைய மனா மனைவி வந்து விரைவில் குணமடைந்து நல்ல நிலையில அவங்களுடைய இல்லம் வர வேண்டும் சொல்லி இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். எல்லோரும் வேண்டிங்க. சிறு மௌனம். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். இப்ப நம்ம வந்து அவங்க உடல்நிலை குணமாயிருச்சுன்னு வேண்டுறப்ப ஒவ்வொரு ஆளுக்கும் ஆனந்தமா இருக்கும். நீங்க யோசிச்சு பார்த்தே தெரியும். உங்க காதுக்கு செய்தி வரப்ப நானும் என்ன நானும் என்ன அப்ப பாருங்க, யாரு பெத்த பிள்ளைக்கோ வேண்டுறப்ப நமக்கு நல்லது நடக்கிறப்ப நம்ம என்ன தோணும்? அப்ப நம்ம நல்லவங்க. ஏன்னா இந்த கூட்டு வழிபாடுலையும் பிரார்த்தனையிலையும் வந்து கட்டாயம் நிறைய நடக்கும். அது உங்க நம்பிக்கையில இருக்கு. நாங்க உங்க எல்லாரையும் நம்புறோம். ஆனா நீங்க உங்களை நம்புறீங்களா? இதான் கான்செப்ட். நான் வந்து இங்க இவரை பாஸ்கர், அவர் பேர் மேனேஜர்னு சொல்லுவாங்க எங்களுடைய குரூப்ல. பாஸ்கரை நாங்க நம்புறோம். பாஸ்கர் பாஸ்கர் நம்புறாரா? தன்னை தானே நம்புறோமா? இல்ல. அதான் தோத்து போயிடும். மூளை எப்பயுமே மனைவி மாதிரி சொல்லிட்டே இருக்கும். ஏ அதை செய் இதை செய் அப்படி போ இப்படி போ சொல்லிருக்கோம். இதயம் சொல்லுவார் போகாத, பார்த்து போ, விழுந்துருவார். ஆனா இதயம் சொல்றது தொண்ணூறு பர்சன்ட் கேட்கணும், மூளை சொல்றது பத்து பர்சன்ட் கேட்கணும். வெற்றி நிச்சயம். எப்பயும் பயம் கொள்ளக்கூடாது. இந்த இப்போ கூட எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பட்டுக்கோட்டையில் ஒரு நண்பர், நம்ம ஜெயந்திபுரம் ஜெயந்திபுரம் இவன் மணிமாலை, அவனுடைய உறவுக்காரப்ப அந்த குடும்பத்தை ஏழு பேர் ஆறு பேர் இறந்து போயிட்டாங்க.
மணிவன் மணிவன் ஆ.
எதுக்காகன்னு தெரியாது, சம்பந்தமே இறந்து போயிடுவாங்க. பட்டுக்கோட்டையில் முக்குளத்தூர் சமுதாயம் ஏதோ ஒரு காலத்துல ஒரு குடும்பத்தை வெட்டியிருக்காங்க. அதில் மாத்தி மாத்தி வெட்டி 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 வந்து ஆறு பேர் செத்து போயிட்டாங்க. இன்னைக்கு ஒருத்தன் உயிர் போராடி இருக்கான், வயசு இருபத்தி நாலு வயசு. இந்த மாதிரி நடக்கும். இதுக்கு நம்ம பதில் சொல்ல முடியாது. ஆனால் இறைவன் இருந்தாலும் கேட்டுக்குவோம். அந்த வகையில அவருடைய மனைவி விரைவில் குணமடைந்து வேண்டிக்கிறோம். சிவாய் நம்ம தெரிஞ்சுட்டோம்.
என் பேர் சக்திவேலு. நான் குருஜி கூட தான் வந்துட்டு இருக்கேன்.
ஐயா ஐயா வெகு காலமா வந்துகிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட அவருடைய டிராப் முடிஞ்ச உடனே அவர் வரவேற்பு பண்ண இவர் வந்திருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருஷம் வந்துட்டு இருக்காங்க. நம்பிக்கை நம்பிக்கைன்னா என்ன காரணம்னா, ஐயா நான் எப்பயுமே ஒரு பச்சை வெட்டிட்டு கொடுத்து பால்கிட்ட கொடுத்துருக்கேன்னா ஒரு பொறுப்பு ப சங்கம் கொடுத்தா அதில் போய் உள்ள நுழைய மாட்டேன். அவர்கிட்ட ஒரு பொறுப்பு கொடுத்து உள்ள நுழைய மாட்டேன். அதே மாதிரி அவர் எப்படின்னா துடிப்பை பேக்கி பண்ணுவார். ஒரு ஆள் தான் போவார், பத்து பேர் அங்கங்கே கூப்பிட்டு கரெக்ட் பண்ணுவார். அவருக்கு ஒரு சில எழுபத்தி நாலு வயது இளைஞர், அவருக்கு ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து அதை கேளுங்க. உங்களுடைய தந்தை ஸ்தானத்தில் உள்ளவர் கேளுங்க. நல்லது.
எங்கள் வீட்டில் இப்போ சமீபத்தில் அம்மா புள்ள இவங்களுக்கு கொஞ்சம் குழ குழப்பம். இவன் பேச மாட்டேங்கிறான், அவன் பேச மாட்டேங்கிறாங்க, இப்படியே இந்த பஞ்சாயத்து போச்சு.
அதனால ரொம்ப நல்லா
இதுக்கு இடையில ஒரு ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு குடுகுடுப்புக்காரன் வந்து சொல்லிட்டு போயிட்டான், அம்மாவுடைய கால் ம மண்ணை எடுத்து ஏதோ செஞ்சுட்டாங்க, அது என்னன்னு போய் பாருங்க அப்படின்னு சொல்லிவிட்டாங்க.
அவன் இந்தாங்க இந்த அம்மாவை பார்த்து எப்படி இந்த ஆனந்தம் அங்கே நலமாக
நான் அது எனக்கு நம்பிக்கை இருக்கோ இல்லையோ அதை பற்றி எனக்கு திருப்தி இல்லை. இருந்தாலும் உங்களுடைய எல்லாருடைய ஆசீர்வாதமும் அந்த அன்பும் இருந்து எந்த தொந்தரவும் வராமல் நாங்கள் ரிலீஃப் ஆனாவே போதும் எனக்கு. ஏதோ குருஜியோடைய ஆசையில்.
திருச்சிற்றம்பலம். அவங்க கூட இப்போ வந்திருந்தாங்க. இவங்க மனைவி வந்து இவர் பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்டு இருந்தாங்க. காரில் வந்தாங்க, போயிட்டாங்க. ஆ திருச்சிற்றம்பலம். ஐயாவுடைய குடும்பம் அந்த தலை, அதாவது தலைங்கிறது அவங்க மனைவி, அவங்களுடைய அனைத்து பிரச்சனையும் தீர்ந்து ஒரு ஆரோக்கியமான வாழ்வை பெற்று ஆலவாயார் பணிமன்றத்தில் இறைவனிடம் மன்றாடி கேட்டதுக்குரிய ஒரு நிறைவான ஒரு நிகழ்வு நடந்தது அப்படின்னு சொல்லி நம்ம பெருமைப்படும்படியாக அவங்களுடைய இல்லத்துல அனைத்து பிரச்சனையும் தீர்ந்து ஒரு நிம்மதியான மன அமைதியான ஒரு குடும்பமாக மாறும் என்று தீர்த்தேஸ்வருடைய பாதங்களை பற்றி கேட்டுக்கொள்கிறோம். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். ஒரு சில நிமிடங்கள் மனதில் வேண்டுங்க எல்லாரும். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். அந்த உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்க முத்துக்குமார்ங்கிற பையனுடைய அந்த உயிர் நல்ல முறையில் நடமாடன்னு சொல்லி, அது நல்லது கெட்டது கர்மவனை அதெல்லாம் நமக்கு தெரியாது. ஒருத்தர் வந்து சொல்லிட்டாரு, அதுக்காக வேண்டிக்குவோம். அனைவரும் இந்த பட்டுக்கோட்டையில் உள்ள முத்துக்குமாரோடைய உடல் ஐசி வார்டில் இருக்காப்புல, அவர் நல்ல முறையில் எழும்பி மீண்டும் பழைய நிலைமை அடையும் சொல்லி வேண்டிக்குவோம். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். அடுத்து ஆ
தம்பி வரீங்களா?
யாரது?
ஆமாம் வாங்க.
புது மாப்பிள்ள புது மாப்பிள்ள தானே அப்பதான். ஐயா கட் பண்ணிருக்கீங்களா? ஜாயத்தை பார்த்துங்க. கட் பண்ணா கட் பண்ணிருங்க, முடிச்சிருங்க.
மனசார ஒவ்வொருத்தரும் வந்து ஒரு சமாதானம் சொல்லுவாங்க. அதில் வந்து மனசார அந்த விருத்தபுரீஸ்வரத்தை அனுபவிச்சதனுடைய காரணம் தொண்ணூற்றி ஆறு தொண்ணூ தொண்ணூற்றி ஆறு ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி ஏறக்குறைய முப்பது வருஷம் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பண்ண ஒரு அனுபவம் எனக்கு வந்து அது இன்னுமே அது வந்து நினைவில் இருக்கு நினைவில் இருக்கு. அந்த வகையில் வந்து அவர் சொன்ன மாதிரி குடும்பம் எல்லாமே வந்து ஒரு குடும்பம்தான். இப்போ ரொம்ப பேர் இங்கே வந்திருக்கிறவங்க வந்து எனக்கு வந்து ஒரு பத்து பேர் தான் அறிமுகம் அறிமுகம் எனக்கு தெரியுது. ஆனால் இவ்வளவு பேர் வந்து சேர்ந்துருக்கிறது ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். அண்ணாவை எனக்கு தெரியும், அம்மாவை எனக்கு தெரியும், ஒரு சில பேரை தெரியும், அண்ணாவை தெரியும், ஐயாவை தெரியும், ஐயாவை தெரியும். பாக்கி எல்லாரும் வந்திருக்கிறவங்கெல்லாம் வந்து புதுமுகங்கள். இந்த புதுமுகங்கள்லாம் வந்து வருக வருகன்னு அந்த ஆலவாயர் மன்றத்துக்கு வந்து நான் வரவேற்பதற்கு வந்து ரொம்ப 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 பெருமைப்படுறேன். இது வந்து நூற்றி இருபத்தி எட்டாவது ஆலய பயணம். இதில் வந்து சொல்லும்போது வந்து நம்ம வந்து ஒரு வாடகை கட்டடத்தில் இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சிறுதுளி பெருவெள்ளம் அப்படின்னு சொல்லுவாங்க. வாடகையில் தான் வாடகை கட்டடத்துல தான் இருக்காரு, வாடகை வீட்டில் தான் குடியிருக்காரு, இவ்வளோ தூரம் பண்ணுறாரு அப்படிங்கும்போது அவருக்கு எங்கேருந்து பணம் வருது, என்ன செய்வார், ஏது செய்வாருங்கிறதெல்லாம் வந்து யாருக்குமே அது வந்து தெரியாது. இதில் இன்னும் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் ஓப்பனாக எதுவாக இருந்தாலும் நான் ஓப்பனாக பேசிடுவேன். இதில் வரக்கூடிய சிவனடியார்கள் பூராவே கஷ்டப்பட்ட சூழ்நிலையிலிருந்து தான் வராங்களே ஒழிய, இதில் இருக்க சிவனடியார்லாம் பெரிய கோடீஸ்வரனோ லட்சாதிபதியோ கிடையாது.
ஏதோ நம்ம வந்து அன்னன்னைக்கு உழைக்கிறோம், அன்னன்னைக்கு சாப்பிடணும், அவங்க தான். இது வந்து மிகப்பெரிய லட்சாதிபதிகள்லாம் யாரும் கிடையாது, நிச்சயமா கிடையாதுங்கிறது என்னுடைய கருத்து. இது தவறா இருந்துச்சுன்னா கூட அதுக்கு வந்து நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஒரு சமாச்சாரத்தை நம்ம செய்யணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது, ஒரு சமாச்சாரத்தை செய்யணும்னு நினைக்கும் போது நமக்குன்னு ஒரு சொந்த கட்டணம் இருக்கணும், நமக்குன்னு ஒரு சொந்த இடம் இருக்கணும், நமக்குன்னு ஒரு சொந்த வீடு இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு நல்ல அருமையான கருத்து. இப்ப இந்த கோவில்ல இந்த இருபது வருஷத்துக்கு முன்னாடி தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு முன்னாடி இந்த கோவில் எங்களுக்கு வெறும் முன்னூத்தி எண்பத்தஞ்சு ரூபா சம்பளம். இந்த கோவில்ல என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் முக்கியமா வந்து நீத்தார் வரணும், கிருபை பண்றாங்க இல்லையா, ஒருத்தர் இறந்து போனா அதுக்கு வந்து ஈமக்கடன் செய்வாங்க. அது ராமேஸ்வரம் போனான்னா அவனுக்கு ஒரு லட்ச ரூபா வேணும், எழுபத்தி ஐயாயிரம் ரூபா மினிமம் வேணும். ஸ்ரீரங்கம் போனான்னா எழுபத்தி ஐயாயிரம் ரூபா வேணும். அவன் வந்து தேவிப்பட்டினம் போனான்னா குறைஞ்சி வச்சா ஐம்பதாயிரம் ரூபா வேணும். இந்த கோயிலுக்கு வந்தாங்கன்னா, இந்த கோயில் ஏறக்குறைய ஒரு நூறு கிராமத்துல உள்ள கோயிலுக்கு வந்தாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு வந்து வெறும் ஒரு ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபாயில பண்ணிட்டு அனுப்புவோம். அப்ப நாங்க இந்த கோயிலை வந்து ராஜகோபுரம் கிடையாது, அந்த சிறுதுளி பெருவெள்ளம் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி ஒரு சூழ்நிலையில இந்த கோவிலுக்கு வரவங்களை வச்சு அவங்கள்ட்ட வெறும் நூறுரூவா ஐம்பது ரூபா இருபத்தஞ்சு ரூபா இப்படி வசூல் பண்ணி இந்த ராஜகோபுரத்தை வந்து நாங்கள் கட்டி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வந்து கும்பாபிஷேகம் பண்ணோம். கும்பாபிஷேகம் பண்ணி இந்த கோவில் வந்து நல்லபடியாக பூஜை நடக்கணும், எங்களுக்கு சம்பளம் கிடையாது, நாங்கள் வந்து ஒரு ஆளை சம்பளத்துக்கு வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணோம் அப்படின்னா, அந்த கிருபை பண்ண வரவங்கள்ட்ட இருந்து ஒரு நூறுரூவா வசூல் பண்ணோம். இப்போ இரநூறுவா வசூல் பண்ணுறோம். அந்த இரநூறுவா வசூல் பண்ணித்தான் இந்த கோவிலை வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணுறோம் பண்ணோம். அதில் வந்து என்ன எங்களுக்கு முக்கியமான சமாச்சாரம்னா, ஒரு தடவை போயிட்டாங்க குருஜி வந்து ஒரு தடவை போய் கோயிலில் போய் அபிஷேகம் பண்ணிட்டாங்க.